நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Kavya!
என்னாச்சு? ம், கனவு கண்டியா?
ஆ,
சத்தம் வெளியே வர கேட்டுச்சு.
பயம்.
ம், உடம்பு மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்தா போதுமா? ஏன் மனசுல பயத்தை சுமக்கணும்? கைய நீட்டு.
ஏய், இதெல்லாம் வேண்டாம்.
நீட்டுன்னு சொல்றேன்ல. இது துர்க்கையம்மன் காலடியில வச்சு பூஜை பண்ணது. பயம் குறையும். ம்,
இது ஏன் உசுர பத்தின பயம் இல்ல.
பயத்துக்கு உருவம் இல்ல, எல்லா பயமும் ஒண்ணுதான்.
திடீர்னு என்ன என் மேல இம்புட்டாக்குற?
இது உன் மேல இருக்கிற அக்கறையில இல்ல. இந்த ரூம்ல நானும் இருக்கேன்ல. சவுண்டு கேட்டு டிஸ்டர்ப் ஆகி ஏன் தூக்கம் தொலையக்கூடாதுல்ல?
Kavya,
என்ன,
உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல Kavya. ஏன் என்ன இப்படி அணு அணுவா சித்திரவதை பண்ற? அதுக்கு என்ன ஒரேடியா கொன்னு போட்டுடலாமே.
நான் ஒண்ணு சொல்றேன், ஆனா உனக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உனக்கு படிப்பறிவு இல்ல. சைக்காலஜின்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, மனுஷங்களோட குணத்தை ஆராய்ச்சி பண்ணி டாக்டருங்க ஒவ்வொரு கேரக்டர் பத்தி எழுதி வச்சிருக்காங்களாம். ஒரு மனுஷன் ஒரு கேரக்டரா மாறணும்னு நினைச்சா அஞ்சு வருஷம் தொடர்ந்து அதே மாதிரி பழக ஆரம்பிச்சாதான் தன்னோட கேரக்டரை மாத்திக்க முடியும்னு சொல்றாங்க. அதனாலதான் குற்றவாளிங்களுக்கு அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கறாங்க. நான் உங்ககிட்ட பாக்குற மாற்றமெல்லாம் தற்காலிகம்தான். இந்த தாயத்து உன் பயத்துக்காக மட்டும் இல்ல, என்ன நீ தொடாம இருக்கவும் தான்.
இதுக்கு நான் பயத்தோடவே சிறுக சிறுக செத்து போறேன்டி. அந்த கவலை உனக்கு எதுக்கு? நீ மூர்க்கமானவன்னா உன்னை விட நான் நூறு மடங்கு மூர்க்கமானவன்டி.
என்ன இந்த பக்கம்?
இல்ல அது வந்து
சரி வண்டியில் உட்காரு, நான் ட்ராப் பண்றேன்.
ம்
சொன்ன கேளு Kavya.
முடியாது.
ஏண்டி இப்படி புடிவாதம் பிடிக்கிற?
நான் புடிவாதம் பிடிக்கல.
ஏய்,
நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
அன்பா பேசினா உனக்கு புரியாதுல்ல?
ஆமா புரியாது.
டேய் சப்புன்னு அரைஞ்சேனா?
டேய், என்னடா அது?
இல்லப்பா, நான்
என்னத்தா
ஒன்னும் இல்ல மாமா,
ஒண்ணும் இல்லாமையா கையை ஓங்குறாரு? உங்களுக்குள்ள சண்டை போட்டு கூட நான் பார்த்தது இல்ல, இதுதான் மொத தடவை. என்ன பஞ்சாயத்து?
நிஜமாவே ஒன்னும் இல்ல மாமா. நான் கோயிலுக்கு கிளம்புன, கூட வரேங்கிறாரு. இன்னும் உடம்பு சரியாகல வேணான்னா சண்டைக்கு வராரு.
உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க, கேட்கலாம்ல.
பா சரியாயிடுச்சுப்பா.
வயசு உடம்பு முறுக்க இருக்கும், அதையே மனசும் கேட்கும். அது நெசம் இல்ல.
பா
போ அப்ப போய் ரெஸ்ட் எடு. எந்த கோயிலுக்கு போறாத்தா?
ஆ, துர்கை அம்மன் கோயிலுக்கு மாமா.
ம், ஏன் ஆறு தெரு தள்ளி இருக்கிற கோயிலுக்கு தானே போறாங்க.
பா தனியா போக வேண்டாம்ப்பா.
இவ்வளவு நாள் தனியா தானே போன.
நிலைமை முன்ன மாதிரி இல்ல, எல்லாத்தையும் சந்தேகப்படணும்.
என்னப்பு மனசுக்குள்ள எதையோ வச்சு பேசுற மாதிரி இருக்கு,
காலம் கெட்டு கிடக்குப்பா.
காலம் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே மனுஷங்க தான் கெட்டு கிடக்குறாங்க.
அதத்தே நானும் சொல்றேன்
சந்தேகப்படுறியா?
பா.
இவங்க தான் வேணும்னு காதலிச்சு ஒத்த கால நின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப சந்தேகப்படுறியா?
சச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு திடீர்னு கைய ஓங்குற?
பா, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா.
என்ன காரணம்?
அது என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். புருஷன் சொல்றத சரின்னு கேட்க வேண்டியதானே?
வந்துட்டியா?
டேய் லூசு பயல, உனக்கு சப்போர்ட் பண்ணி தாண்டா பேசுறேன்.
ஆத்தா, என்ன பெத்தவள, நீ போறியா? உன் சப்போர்ட் எதுவும் வேணாம்.
இப்ப எதுக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூ கிரியேட் பண்றீங்க?
இரத்தா என்னை நடுவுல வச்சுட்டு ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கியா? ஏய், நீ உள்ளப்பா.
ஆமா, என்னையதான் விரட்டுவீங்க. யார் பேச்சையும் கேட்காம ஆடுறாளே அவளை எதுவும் சொல்லாதீங்க.
போன்னு சொல்றாங்கல்ல, போ.
டேய்
பாருங்கப்பா, உங்க பேச்சையே கேட்க மாட்டேங்குது.
போடா விளக்கண்ண, சும்மா காலங்காத்தால பஞ்சாயத்தை பண்ணிக்கிட்டு ஆளாளுக்கு போட்டு அணத்திட்டு இருக்கீங்க. ஏய், நீ உள்ள படி. ஏய், இப்போ உன் பிரச்சனை என்ன? இவ தனியா கோயிலுக்கு போக கூடாது அதானே?
அதேதான்
மல்லே இங்க வா.
பா. அவ எதுக்குப்பா? நானே
அப்ப கை நீட்ட வச்சிடாத, பேசாம இரு. அப்புச்சின்னு சொன்னா நர பிடிச்ச கிழவ மாதிரி ஊருக்கு யோசனை சொல்ல கிளம்பிடுவீங்களோ? இந்த பாருமா, நீ காவியோட கோயிலுக்கு போயிட்டு வா.
ஐயா. ம்,
அவ எதுக்கு மாமா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
கட்டினவன் உன் மேல இருக்கிற அக்கறையில தானே மல்லாடுறான், அவன் பயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. ஏன் போப்புல கூட்டு போ.
சரிங்கய்யா, வாங்கம்மா.
என்னப்ப?
நானே போயிருப்பேன்.
ஆ,
ஒன்றும் இல்லைப்பா.
போங்க, போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஹலோ. ம், என்னது? எப்ப? இதோ வந்துடுறேன், இப்பதான் உடனே வரேன்.
என்னப்பா?
ஒன்றும் இல்லை, நம்ம குஸ்திவாதியாரு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. கடையில் உட்காந்துட்டு இருக்காரா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், சரிப்பா.
ம் ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய், நான் தான்டா காட்டு பயல. என்னடா டேய் ருக்கு, கொஞ்சம் அசந்த இருந்தா கழுத்திலேயே போட்டிருப்படா.
அண்ணா சாரிண்ணே, ஒளிஞ்சி வாழ்றவன் உசுர கையில பிடிச்சி தானே கடக்க முடியும்.
சரிடா, அதுக்கு நீ தானே காரணம்.
அண்ணா குறி ஒரு தடவை தான் தப்போம்.
எங்கவன்
யாரு
உங்கூட சுத்துவான ஒரு அழகை
அனுப்பி வச்சிட்டேன்.
ஒரே அடி அனுப்பிட வேண்டியதானே அவனையெல்லாம். பயந்தவனெல்லாம் பூமிக்கு பாருண்டா.
புள்ள பூச்சை கொல்றதெல்லாம் வீரமான விடுண்ணே, போய் தொலையட்டும்.
தனியா அங்க எப்படிடா கிடக்க?
வெறி புத்தியும் மனசும் ஃபுல்லா வெறியோட இருக்குண்ணே.
சாப்பிட்டியா?
அதுவா முக்கியம்.
முட்டா பயல, பழி வாங்க உடம்புல தெம்பு வேண்டாம்.
வேண்டிய தெம்பும் திமிரும் உள்ளுக்குள்ள கரைஞ்சி கிடக்குதுண்ணே. வயிற்றுல சோத்த போட்டாதான் வலு கூடுமாண்ணே. அண்ணே Kavya சாகணும்ண்ணே.
பொறுமையாடுறா, நேரம் வரும்.
இல்லண்ணே, இதுக்கு அப்புறம்லாம் நேரத்துக்காக நாம காத்துட்டு கூடாதுண்ணே. அதை நாம தான் உருவாக்கணும்.
நினைச்சதெல்லாம் எல்லா நேரத்திலும் செஞ்சிட முடியாதுடா. நம்ம வாயா இருந்தாலும் நினைச்ச நேரத்துல எச்சூரிடுமா?
சில சமயம் நம்ம காத்திருந்தாண்டா காரியம் சாதிக்கணும்.
நிறைய நாள் காத்திருப்பிலேயே காலம் ஃபுல்லா கரைஞ்சு போச்சுண்ணே.
டேய், இன்னும் கொஞ்ச நாள் மூச்சை புடிச்சுக்கிட்டு கண்டிப்பா நாம நினைச்சது நடக்கும்.
எப்போ இனி நீ இந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டு வந்துட்ட, நாளைக்கு வேற எவனா ஒருத்தன் வந்துட்டானா?
போடுறா, கையில எதுக்கு வச்சிருக்க சின்ன புள்ள மாதிரி?
ஆ, ஒருத்தன் ரெண்டு பேரும் நான் சிங்கிளா இருந்து சமாளிச்சிருவேன்.
கூட்டமா யாரா வரப்போறா? சரி வா, கார்ல சரக்கு சாப்பாடு இருக்கு, வந்து சாப்பிடு.
அண்ணா, எங்க நான் அத்து விட்டுருவேன்னு நினைச்சேண்ணே, ஆனா என்னை பாசமா தேடி வந்துட்டேண்ணே.
டேய், நீயும் நானும் உருவத்துல தான்டா வேற வேற, உசுரும் நினப்பும் ஒரே மாதிரி ஆளுக. விட்டு கொடுத்துருவானடா.
தேங்க்ஸ்ண்ணே. இப்போ ஓகேண்ணே. ஆனா பத்து பேர் வந்தாலும் சரி, விரலுக்கு ஒருத்தனா சுத்தி வச்சு அடிப்பேனே.
அதான் அதுக்கு தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். பட்டையே அவன் கூட இருக்கும்டா. டேய், நம்மெல்லாம் இப்போ மதையான கூட்டம்டா தம்பி.
ஆமாண்ணே, ஆமா.
தைரியமா இரு.
ம்,
எவனையும் பார்ப்போம், முடிஞ்சா எமனையும் பார்ப்போம்.
நாம அவனை பார்க்க கூடாதுண்ணே, மத்தவங்களுக்கு தான் அவனை காட்டணும்.
டேய் கரெக்டா.
அண்ணா, நீ ரொம்ப நல்லவண்ண.
ம் ம்
ஆனா நான் உங்ககிட்ட ஒரு உண்மை மறைச்சிட்டேண்ணே.
என்னடா அம்மா?
அண்ணா, அன்னைக்கு ஒரு நாள் என்ன சொன்னிய, ஏதோ ஹாஸ்பிட்டலு சம்சார விஷயமா ஏதோ அது இதுன்னு என்கொயரி பண்ணுன்னு சொன்னிய.
ம்,
அவங்க அந்த கர்ப்பத்தை கலைக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னல.
அது பொய்யா?
ம் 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 ஆனா அதை நான் வேணுட்டே சொல்லண்ணே. தம்பில இந்த தனுஷ் அவன் தான் சொல்ல சொன்னான். சொல்லிட்டேன், நானும் சொல்லிட்டேன். நான் அந்த துரோகி பேச்சை கேட்டு நான் உங்ககிட்ட உண்மை மறைச்சிட்டேன், மறைச்சிட்டேன். நான் நீ என்னை மன்னிச்சிருண்ணா. நான் ஓ நான் சாரிண்ணா, நான் தான் இப்போ உண்மை சொல்லிட்டேன்லண்ணா. அண்ணா கேளுண்ணா. ஓ போறியா? சரி போ. ஆனா ஒண்ணு, இந்த ருக்குவ சாதாரணமா நினைச்சு நீ போட்டு கொடுத்த உன்னையே போட்டுருவேன்.
இத புடிங்க. சின்னவனே,
ஓகே டாக்டர், இப்ப பரவாயில்ல, வச்சுட்டுமா?
சின்னவனே, உனக்கு என்னடா ஆச்சு?
ஏ லூசு, பதறாத, ஒண்ணும் இல்ல.
கிறுக்கனா நீ? இப்படி குத்துப்பட்டு இப்படி நாளா யார்கிட்டயும் எதுவும் சொல்லாமலையா இருப்ப?
ஏய், இது என்ன சாமி திருவிழாவா ஊர் புறம் தமுக்கடிக்க?
மென்டல் மாதிரி பேசாத. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா?
ம், போய் சேர வேண்டியதுதான். ஏய் அழுகாத,
அழுகாம ஆயிரம் தான் இருந்தாலும் மனசு கலங்கும்ல.
எப்படி நடந்துச்சு?
அது ஒரு ஆக்சிடென்ட் மச்சான்.
ரொம்ப பெரிய காயம், கண்ணு முழிக்க ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னு அம்மா சொல்லுச்சு.
ஏய் அதான் சரியாயிட்டல, விடு.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
என்னென்னமோ சொல்றாங்க, நிக்காத நடக்காத பேசாதன்னு ஆயிரம் கண்டிஷன் போடுறாங்க.
நல்லதுக்கு தானே சொல்றாங்க, கேட்டுக்க வேண்டியது தானே.
வேணி வா அத்தா, எப்படி இருக்க?
நான் எதுவும் பேசாத சொல்லிவிட்டேன். சாக கிடந்திருக்கா, ஒரு போனை போட்டு சொல்றதுக்கு என்னவா உனக்கு?
நான் என்ன மாட்டேன் நான் சொன்னேன்? உங்க அப்பாவும் த த நிக்கிறானே இவனும் தான் எதையும் சொல்ல வேணாம்னு என் வாயை கட்டிட்டாங்க.
அவங்க அப்படிதான் சொல்ல வேணாம்னு சொல்லுவாங்க.
ஐயய்யே, இவன் இப்படி பதறி அழுவானதான் நான் வேணாம்னு.
இக்கட்டான நிலைமையில தோல்ல சாஞ்சு ஆறுதல் சொல்றதுக்கு தானே சொந்த பந்தம்லாம்.
நல்லா சொல்லுங்க.
ஆமா, Kavya எங்க?
கோயிலுக்கு போயிருக்கா.
எப்ப பாரு கோயிலுதேன். சாமி அப்படி என்னத்தை தான் அள்ளி கொடுத்துருமோன்னு தெரியல.
உன் புலம்பல்ல இருந்து அவளை காப்பாத்தி விடுது இல்ல, பத்தாதா?
இவன் ஒருத்தன் நான் நல்லது சொன்னாலே குத்தம்பான். தம்பி காப்பி குடிக்கிறீங்களா?
இல்லைங்க அத்தை, வேணாம்.
இந்த வேலைக்காரிய வேற காணோம்.
உன்னையெல்லாம் என்ன கொப்புரையில போட்டு வறுக்கணுமா? அவளும் தானே காவியாவோட போனா.
ஆமா, அவளுக்கும் சாமி வந்து ஆடுவாளோ?
சங்கடப்படாத மச்சான், எங்க அம்மாவுக்கு எதை எப்போ எங்க பேசணும்னே தெரியாது.
சரி சரி, இந்தாங்க, நான் போய் Kavya கூட்டு வரேன்.
ம்.
வேணி வா போலாம்.
நான் எதுக்கு?
கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு காவியாவை கூட்டு வரலாம்.
ஏய் போ கழுத.
ஐயா என்னால முடியாது. வெளிய பார்த்தல எம்பிட்டு வெயிலா இருக்கு.
சரி கார்ல போவோம், நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
வேணாம் வேணாம், ஒன்னும் தேவையில்ல. பைக்ல வந்தது எனக்கு டயர்டா இருக்கு. ம், நீங்க போயிட்டு வாங்க.
ம், நான் போயிட்டு வந்துடுறேங்க.
ம். மாறவே மாட்டேன் இல்ல,
இம்புட்டு மாறினது பத்தாதா?
மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசாதேன்னு எப்படி தடவை சொல்றது?
ம், மனசுல எதையாவது ஒளிச்சு வச்சுட்டு பேசினாதான் தப்பு.
ம், உன்னையெல்லாம் திருத்தணும்னா நான் நாலு சென்மம் எடுக்கணும் தாயி. ஆளை விடு, மாத்திரை போட்டது கண்ணை சொக்குது, நான் தூங்குறேன்.
ம், இவ ஏன் இம்புட்டு சலிப்பா பேசுறா? பேச வேண்டியவளே ஊமையா போறாக. என்னமோ போ. ஐயோ பசிக்குது ஆண்டால.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, கொலை பசி, என்ன வச்சிருக்க?
என்னடி வேணும்?
ஆ, மனுஷ கறியும் மான் கறியும் தவிர வேற என்ன வச்சிருக்கியோ அதை கொடு. தட்டெடு.
தரேன்டி. இப்படியா பரப்ப?
என்ன வச்சிருக்கவ அள்ளி போடு.
தரேன்டி. இந்தா, உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
ம், பா, மாமனார் வீட்ல இந்த வாசனைய கூட மோந்து பார்க்க முடியாது.
ஏண்டி, முன்ன மாதிரினா பரவாயில்ல, அப்பா உன் புருஷனுக்கும் உனக்கு ஏழாம் பொருத்தமா இருந்துச்சு. இப்பதான் நீ சொல்றதெல்லாம் கேக்குறாருல, அப்புறம் என்ன?
கேட்டுட்டா உடனே தனியா அடுப்பு வச்சு கறி குழம்பு கவுச்சி எல்லாம் புழங்க முடியுமா?
அப்போ அடிக்கடி இந்த பக்கம் வா, மனசுக்கு பிடிச்சத அம்மா சமைச்சு போடுற சாப்பிடு. மத்தியானத்துக்கு ஒரு குட்டி தூக்கம் போடு, மசங்குற நேரத்துல வீடு போய் சேரு.
ம், கல்யாணம் ஆன பொம்பளை புள்ள மனசுக்கு பிடிச்சத ஆக்கி திங்கிறது மட்டும்தான் சந்தோஷமான வாழ்க்கையா? அது துக்கம் இல்லையா?
எல்லாம் அந்த கிறுக்கு பையன் தனுஷ் செஞ்ச வேலை. அந்த அடங்கப்படாரி மேல ஆசைப்பட்டு உன் வாழ்க்கைய அடமான வச்சு புட்டான்.
இதெல்லாம் சொன்னா அவனுக்கு உரைக்கும்ன்ற. அவன் பைத்தியம் இந்த ஜென்மத்துல தெரியாது. ம், என் பொழப்பு நட்டாத்துலதான் நிக்கும் போல.
வேணி, இப்படி எல்லாம் பேசாதடி, அம்மா அழுதுருவேன்.
இந்தா, எதுக்கு அழுகுறவ? நான் என்ன உன்ன மாதிரி சண்டை சச்சரவெல்லாம் போட்டுட்டு அழுதுகிட்டா இருக்கேன்? சாணக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இரு, இன்னும் சின்ன சின்னதா நிறைய இருக்கு, என்னென்ன செய்ய போறேன்னு பாரு. எல்லாரும் என் பேச்சுக்கும் ஒரு நாள் தலையாட்டுற நிலைமை வரும்.
வேணி, சண்டை கிண்ட போட்டுறாதடி.
இந்தா, நான் சண்டை போடுவேன் இல்ல சமாதானமா போவேன், அதெல்லாம் உனக்கு எதுக்கு? காரியம் நடக்குதுல்ல, அத பத்தி மட்டும் யோசி. இன்னும் எட்டே நாள்ல அந்த காவியாவை கதற வைக்கிறனா இல்லையான்னு பாரு.